பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
போறியா, காதல் பண்ண போற, நாலு நண்பர்களோட சேர்ந்து சுத்த போற, கஞ்சா அடிக்க போற, சினிமாவுக்கு போக போற, இல்லை கோயிலுக்கு போய் சாமி கும்பிட போற, கபடி விளையாட போற, வாலிபால் விளையாட போற, ஒரு பிள்ளையை காதல் பண்ண போற, ஒன்று அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க போற, இல்லை வேற ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க போற, அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு என்ன ஆகாயத்தில் பறக்க போற, புள்ள குட்டி பக்க போற, ஏதோ ஒரு தொழில் செய்ய போற, நாலு காசு ஆக்க போற. அது ஒன்று நீ லட்ச ரூபா சம்பாதிக்கலாம் அல்லது ஆயிரம் கோடியும் சம்பாதிக்கலாம். அது டிபெண்ட் அப்பான் உனக்கு அமையிற கர்ம பொறுத்து. மொத்தத்தில் காசு சம்பாதிக்க போற, காசை வச்சுட்டு என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ண போற. கம்மியாக காசு இருந்தால் கம்மியாக பண்ணுவோம், அதிகம் காசு இருந்தால் தாந்தோட்டே தெரிய போற. கம்மியாக காசு இருந்தால் ஒரு பாரில் போய் குவார்டர் அடிப்பேன், பத்து ரூபா டிப்ஸ் தருவேன். அதிகமாக காசு இருந்தால் தாஜ் ஹோட்டலில் போய் சாப்பிடுவேன், ஐயாயிரம் ரூபா டிப்ஸ் தருவேன். இவ்வளோதான் வித்தியாசம். மொத்தத்தில் வேற ஒன்றும் மாற்றம் இருக்க போகல. நோவு வந்துடும், புள்ள குட்டி பெருசாயிரும். பணம் சம்பாதிச்சிருந்தா புள்ள குட்டி நீ பாராட்டும், இல்லைன்னா பெத்தாம்பாரு அப்படிங்கும். கேட்கறெல்லாம் வாங்கி தரணும் அந்த பிள்ளைக்கு. கல்யாணம் பண்ணிக்கணும், சமாச்சாரம் போக்குவரத்து எல்லாம் நீ பண்ணணும். நலுங்கி நலிஞ்சு போயிடுவ, உடம்பு நோவு வந்துடும், புருஷன் முன்னாடி வயசாகும். நீ தெம்பா இருந்தால் தான் பொண்டாட்டி உங்களோட இருப்பா, இல்லைன்னா இன்னொருத்தனை கூட்டிகிட்டு ஓடி போயிடுவா. இது இயல்பு. ஏன்னா மனம்ங்கிறது மாறக்கூடியது. இன்னைக்கு இவனை காதல் செய்யணும், நாளைக்கு அவனை காதல் செஞ்சா தேவையில்லைன்னு தான் தோணுது. ஏன்னா நான் நான் என்னோட எக்ஸ்பெக்டேஷனை நீ பூர்த்தி பண்ணா நான் உன்னோட இருப்பேன். அது மனிதனோட மனம். எப்போ எக்ஸ்பெக்டேஷன் எனக்கு இப்போ என் புருஷனை வந்து ஒண்ணுமே பண்ணல. நீ ஒரு படத்துல ஒரு பாட்டு வருமே, நொண்டியை கல்யாணம் பண்ணேன் மூணு மாசம் முடக்கிட்டான், ஒரு பாட்டு ஒன்று வரும்ல, அந்த பொம்பளை பாடுவாளே, நல்ல ஹிட்டான பாட்டு ஒன்று, ஒரு கடற்கரையில் பாடுவாங்களே, பாட்டு தெரியுதா உங்களுக்கு யாருக்காவது? நிறைய பசங்களுக்கு தெரியுமே. ஒரு ரொம்ப குண்டா இருக்கும் இந்த கடற்கரையில். பதினெட்டு வயசுல கல்யாணம் பண்ணா ஒருத்தனை பிடிச்சி கட்டி வச்சுட்டாங்க. நொண்டி நோயாளி, ஆஸ்மா நோயாளி இருப்பான், ஜட்ஜு போயிடுவான், அவன் ப்ராஸ்டியூஷன் வந்துடுவான். எதுக்கு வந்து அதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்ல ஒரு பாடல் சூப்பராக, அந்த பாடல் பயங்கரமாக ஹிட் ஆச்சு. அந்த மாதிரி தான் பொழப்பு இருக்குது. நீயா தான் பண்ணியிருப்ப, இவரா தான் பண்ணி, அந்த அம்மா தான் பண்ணிருப்பா, வேலை வேறையா இருக்கும். நீ வேற வேலை செய்வ, அந்த அம்மா வேலை செய்யும், அவர் வேலை. மொத்தத்தில் நோக்கம் என்னதுதான், இதான் எல்லா மனிதர்களும் செய்யறது. அப்போ இது அப்போ நீ வந்து நான் ஒன்றை கூட பயிற்சி பண்ண மாட்டேன்னா எல்லா மனிதர்களும் போலதான் நீ. அதுக்கு நீங்கள் வரவே தேவையில்லை, அந்த பிள்ளையோட சினிமாவுக்கு போயிட்டு இருக்கலாம். இது நாலுல ஒன்னாவது செய். ஒன்னாவது செஞ்சீன்னா உன்னை அடுத்ததுக்கு அது தூக்கிட்டு போகும். நீ ஒன்று செஞ்சா போதும், அது வந்து தூக்கும். ஏன்னா ஆசையா அது வந்து மேக்னெட் எல்லாத்தையும் இழுக்கணும்னு பார்க்குது. நீங்க இரும்பு, இரும்புல வந்து வெயிட் கம்மியா இருக்கிற வேகமா வந்துருது, வெயிட் அதிகமா இருக்கிற வரமாட்டேங்குது, அங்க நிக்குது. பத்து இரும்பு சுத்தி வைக்கிற வேரியஸ் வெயிட்ல ஒரு மேக்னெட்டை வைக்கிற, எது ஃபர்ஸ்ட் வந்து டச் ஆகும்? வெயிட் கம்மியா இருக்குது. வெயிட்னா என்னங்க? அகங்காரம், ஈகோ. நீ எல்லாம் இரும்பு, இங்க மேக்னெட் வைக்கிறேன்னா எது வெயிட் கம்மியா இருக்கோ அது வந்து ஒட்டிக்கும். எவங்கிட்ட அகங்காரம் கம்மியா இருக்குதோ வந்து ஒட்டிக்குவான். அகங்காரம் என்ன? கர்மா, ரியாக்டர். ரியாக்ட் பேர் தான் அகங்காரம். நான் பெரிய புடிங்க, ரியாக்ட் கர்மா. அப்ப எவங்கிட்ட அது கம்மியாகுதோ, கம்மியாக கம்மியாக நீ லேசாகிற, லேசாக லேசாக நீ பறந்து போற தன்மைக்கு வந்துடுற. அப்ப மேக்னெட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா நீ போய் தொட்டு, உன்னோட முயற்சி எதுவும் தேவையில்லை, அதுவா இழுத்துரும். நீ அது இழுத்துக்கிட்டே தான் கிடக்குது. இறை சக்தி ஒன்று இழுத்துக்கிட்டே தான் இருக்குது, எப்ப இழுத்துக்கிட்டு தான் இருக்குது. நீ நல்லா குண்டாவே இருக்கிறியா, உனக்கு எனக்கு கவுரு இருந்தா கூட பிடிச்சி அது இப்படி இழுத்துரும். கவுரு இல்லை, அது மேக்னெட் ஒரு ஃபோர்ஸ்ல இழுக்குது. நீ செனப்பண்ணி ஆட்டம் இருந்தீங்கன்னா, அவ்வளவு அகங்காரம் பெருத்து போயிருந்தீங்கன்னா அதாவது இழுக்க முடியாது. அப்ப நீ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அகங்காரத்தை குறைச்சி லேசாகும் போது வேகமா போயிட்டு வேகமா ஒரு சில போயிட்டு உனக்கு பின்னால் இருக்கிறதெல்லாம் வந்துகிட்டு தான் இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கோ. உனக்கு பின்னால இருக்கிற கா இரும்பெல்லாம் வந்து மே வந்துகிட்டு தான் இருக்குது. நீ முன்னால இருக்கிற, ஆனா தொட முடியல. காரணம் வெயிட். உன் அகங்காரத்தை எல்லாம் நீ விட்டாதான் விட்டு. ஏன் சகஸ்ரால போய் நம்ம காலில் விழுந்து சொல்றோம்? ஒருத்தன் காலில் போய் நீ விழுந்துருவியா? உன் புருஷன் காலில் விழுந்துருவியா? உங்க அப்பன் காலில் விழுந்துருவியா? திமிரு நிற்கும். உன் பையன் காலில் விழுந்துருவியா நீ? நான் எவ்வளோ பெரிய புட்டிங்க தெரியும், நான் இன்ஸ்பெக்டர் தெரியுமா? நான் ஒரு உங்களுக்கு கீழே வேலை செய்ய ஏட்டு காலில் விழுந்து சொன்னா நீ விழுந்துருவியா? என்ன சொல்லுவாங்க? ஒரு இன்ஸ்பெக்டர் நீ என்ன நீ அப்படின்னு பண்ணி இன்ஸ்பெக்டர் நான் நான் எப்படி போய் அவங்க காலில் விழுக முடியும்? ஏட்டையும் தெய்வத்தையும் ஒன்னா பார்த்தீங்கன்னா, சிவனையும் நம்ம கீழே வேலை செய்யற ஏட்டையும் எப்போ ஒன்னா பார்க்குறியோ அப்பதான் நீ வெயிட் கம்மியா இருக்குன்னு அர்த்தம், அகங்காரம் இல்லைன்னு அர்த்தம். எப்ப பிரிவினை பார்க்குறியோ, உயர்வு தாழ்வு பார்க்குறியோ, ஏற்ற இறக்க பார்க்குறியோ, அப்போ கொம்பு உனக்கு பெருசா இருக்குன்னு பார்க்கும். இந்த பிரிவினை ஏற்றதாழ்வு எதுல வருது? ஜாதியில வரும், மதத்துல வரும், தப்புல வரும். பணம் இருந்தா திமிரு வந்துடும், பதவியில வரும். அப்ப ஜாதி, மதம், பணம், பதவி இதெல்லாம் இருக்கும்போது, இதெல்லாம் இருக்கும் நம்ம நம்ம ஏதோ ஒரு ஜாதியில தான் பிறந்திருக்க போறோம். மனுஷனா தான் ஏதோ ஒரு ஜாதி கட்டமைப்பு இருக்கு சமுதாயத்துல. மதம் ஏதோ ஒரு மதத்துல இருக்க போறோம். ஜாதியை மாற்ற முடியாது. மதத்தை வேணா மாத்தி மாத்தி போகலாம். எந்த மதத்துக்கு போனாலும் அதுல இன்னொரு ஜாதி இருக்கதான் செய்யுது. பணம், பணக்காரன் நம்ம வீட்டுக்கு ஏற்றால பணக்காரன் இருப்பான், மாமன் பணக்காரன் இருப்பான், சித்தப்பன், இதெல்லாம் இருக்கதான் செய்யுது. இதெல்லாம் இல்லாம இருக்காது. பதவி, ஒரு வேலையில் இருந்தா பதவி உயர்வு வரும், அப்ப நம்ம கீழே இருக்கிறவன் இருப்பான், இல்ல அரசு ஏதாவது பதவி இருக்கும். இது நாலு தான் ரொம்ப முக்கியம். ஜாதி, மதம், பொருளாதாரம், பதவி, இதை நாலுலையும் நியூட்ரல் பண்ணிட்டீங்கன்னா அகங்காரத்தை தட்டிடலாம். எந்த ஜாதி ஏன்னா ஒருத்தனை பார்க்கும்போது ஜாதி மதம் பார்க்காத, பணக்காரனா ஏழையா பார்க்காத, பெரியவனா சின்னவனா பார்க்காத. அப்ப சாமியும் ஒண்ணுதான், எனக்கு கீழே வேலை செய்யற ஏட்டும் ஒண்ணுதான், சார்ஜென்ட்டும் ஒண்ணுதான், நாயக்கர்னாலும் ஒண்ணுதான். நான் இன்ஸ்பெக்டர் கெத்து எனக்கு இருக்காது. அப்ப நான் எஸ்பிக்கு என்ன மரியாதை கொடுக்கணும் அதே மரியாதை உனக்கு கொடுப்பேன். பதவிக்கு நான் மரியாதை கொடுக்க மாட்டேன், ஆத்மாவுக்கு மரியாதை கொடுப்பேன். அவருக்கும் உனக்கு வச்சா உனக்கும் உனக்கு வைப்பேன். அவர்கிட்ட ஐயான்னு பேசும்போது உன்னை மட்டும் வாடான்னு சொல்ல மாட்டேன் நான். ஆனா துறையில உன்னை விட மாட்டாங்க, சமுதாயம் விடாது. இதெல்லாம் மீறி போராடுறதுக்கு தான் உனக்கு தெம்பு வேணும், தான் சிரத்தை வேணும். அப்போ அது மேல இருக்க வெறி அப்படி இருக்கணும், ஏக்கம் இருக்கணும், அழுக இருக்கணும். அப்பதான் இதெல்லாம் மீறி நம்ம போக முடியும். எல்லாம் ஒரு பக்கம் ஜாதி இழுக்கும், ஒரு பக்கம் மதம் இழுக்கும், ஒரு பக்கம் பொருளாதாரம் இருக்கும், ஒரு பக்கம் பதவி இழுக்கும், சொந்தம் கோமணத்தை கூட பொண்டாட்டி பின்னாடி அப்படி பிடிச்சி இழுத்துருவான். அம்மனமாக தான் நீ போகணும், போட்டுக்கிட்டுலாம் போக முடியாது. ஆளுக்கு ஒன்று இழுப்பான், கோமணத்தை கூட அவுத்துருவாங்க.
எதுவுமே வேண்டாம்னு கழட்டி விட்டு போனாதான் விடுவாங்க. அப்ப இந்த நாலுல உனக்கு பயிற்சி தரப்போறோம். நாளையும் பயிற்சி பண்ணு. உனக்கு எது பிடிச்சிருக்குது எது வருதுன்னு பாரு. உனக்கு ஈஸியா வர்றதை செய். எத்தனை முடியுமோ செய். ஒன்று செஞ்சாலும் சரி, ரெண்டு செஞ்சாலும் சரி, மூணு செஞ்சாலும் சரி, நாலு செஞ்சாலும் முடிஞ்சா நாளையும் செஞ்சா சீக்கிரம் தப்பிச்சுக்கலாம். முடியலடா சிரமமா இருக்குது, பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் பத்து கிலோ தூக்கி பழக்க, கொஞ்ச நாள் இருபது கிலோ தூக்க முடியும், அப்புறம் கொஞ்ச நாள் முப்பது கிலோ தூக்க முடியும், அப்புறம் நாற்பது கிலோ தூக்க முடியும். அவனால உரப்பா இருக்கிறான், நாற்பது கிலோ ஏழு மணி நாற்பது கிலோ தூக்குறாரு, இந்த பையன் நாற்பது கிலோ தூக்க சொன்னா தொடக்கணும் கீழே வந்துருவான். சமுத்துக்கு தக்கதானே தூக்க முடியும். அப்போ உன்னோட ஏக்கம் வெறி எவ்வளவு இருக்கோ அதுக்கு தக்கதான் உன்னால செய்ய முடியும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?